உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையின் கோரிக்கையை ஏற்று இரத்த பற்றாக்குறையை போக்க காஞ்சிபுரம் தமிழ்நாடு தவ்ஹீத்ஜமாஅத் காஞ்சிபுரம் அரசு தலைமை பொது மருத்துவமனை இணைந்து முப்பத்தி ஏழாவது இரத்த தான முகாமினை காஞ்சிபுரம் ஒளி முகமது பேட்டையில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் நடத்தியது. கிளை தலைவர் சாகுல் அமீது தலைமையில் நடைபெற்ற இந்த இரத்த தான முகாமினில் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் உள்பட ஆண்கள், பெண்கள் என இருபாலரும் சாதி மத பேதமின்றி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். முடிவினில் இரத்த தானம் செய்தவர்களுக்கு நன்மதிப்பு சான்றிதழ்கள் வழங்கி இரத்த வங்கி அலுவலர் பரத் முத்துத்தங்கம் கொடையாளர்களை வெகுவாக பாராட்டினார். இதில் காஞ்சிபுரம் ஜவ்ஹீத் ஜமாஅத் பொறுப்பாளர்கள் மற்றும் அமைப்பினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பி எச் எஃப் பெரியசாமி பரமசிவா.